ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன விசேஷமான நாள் பார்த்தீங்கன்னா, நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவோட பிறந்தநாள். இன்றைக்கி வந்து பிறந்தநாளை முன்னிட்டு என் மனைவி அம்மு அவர்கள் ஜெயலலிதா அம்மா கெட்டப் போடுவாங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்குழு கூட்டம் நடக்குது பூந்தமல்லியில். அதுக்கு வந்து அம்மா கெட்டப் போட போகிறாங்க. வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பேசுங்க.
இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறந்த நாள். இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
வாங்க போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நிகழ்ச்சி இன்றைக்கி. அதான் கிளம்பிட்டோம். காலையில் 9 மணிக்கு நிகழ்ச்சி. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 8:15. இதுதான் ஸ்பாட்டு. ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் பார்த்தோம். அந்த ஸ்டேஜ்லேருந்து லெஃப்டில் வந்தால் அந்த ஸ்டேஜ் இதுதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரி பாஸ்கர் அண்ணன், எம்ஜிஆர் பாஸ்கர் அண்ணன் தான் இன்றைக்கி எம்ஜிஆர் அண்ணா வந்துட்டார். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
உங்களாம் சாப்பிடுறீங்க.
வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா செய்யுங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி, இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ ஐயோ அப்படிலாம் இல்லைண்ணா.
அது மாதிரியே வாங்க.
ஆ கடவுள் நம்ம. ஆ
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கி கலை நிகழ்ச்சி. எம்ஜிஆர் பாஸ்கர் அண்ணன், அப்புறம் ஜெயலலிதா அம்மா அம்மு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இனிமேல் மேக்கப் போட்டதுக்கப்புறம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா டுயட் சாங் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா கெட்டப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிகழ்ச்சி ஸ்டார்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தமல்லியில் இருக்கோம். பூந்தமல்லியில் நிகழ்ச்சி வந்திருக்கோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கெட்டப்பு நம்ம பாஸ்கர் அண்ணன் போடுறாரு. புரட்சி தலைவி அம்மா கெட்டப்பு வந்து என் மனைவி அம்மா போடுறாங்க. ஸ்கூலில் தான் ரெடி ஆகிட்ருக்கோம். ஆனால் ஸ்கூல் சூப்பராக இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் தான் பாருங்கள். அழகாக விளையாட்டுது எல்லாமே இருக்குது. நல்ல பெரிய ஸ்கூலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதேமாரி வந்து ஸ்கூலில் ரெஸ்ட் ரூம் போனால் பாத்ரூமும் சூப்பராக அருமையாக வச்சுருக்காங்க. நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். ப்ரைவேட் ஸ்கூலோட பயங்கரமாக நல்லா நீட்டாக இருக்குது. வாங்க நம்ம ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, போய் பார்ப்போம்.
இதோ அவன் என்ன இந்த கையில கை இந்த கையை பிடிச்ச அதான் பர்த்டே முடிஞ்சு முடிச்சு விட்டுறேன். அப்புறம் நியூ இயர் விடுறேன்.
நியூ இயர் இருக்கு, நியூ இயர் பொங்கல் இருக்கு, பொங்கல் ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போல. நான் புக் பண்றேன். மார்னிங் அவருக்கு
என்னால என்ன பண்ண முடியுமோ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சுது.
Ajith Senthil
நம்ம எம்ஜிஆர் கிட்ட போட்ட நம்ம பாஸ்கர் அண்ணன், நம்ம ஜெயலலிதா அம்மா கிட்ட போட்ட நம்ம என் மனைவி அம்மு அவர்கள்,
செந்திலுக்கு ரொம்ப நன்றி. அம்முக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் நன்றி. இன்னைக்கு நிகழ்ச்சி கொடுத்தீங்க.
நான்
அம்மா பிறந்தநாள் அதுமா இன்னைக்கு நிகழ்ச்சி கொடுத்தீங்க.
அப்படின்னா
ரொம்ப நன்றி.
எனக்கே அம்மா பிறந்த நாளைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், வாழ்த்துங்க.
ஷேர் பண்ணுங்க,
Thank you, thank you,
comment பண்ணுங்க.
comment பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம
thank you. அனைவரும் வணக்கம், வணக்கம்.
மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
Thank you.